எல்லாரும் கொஞ்சம் கரகோஷம் பண்ணணும், ஏன்னா அதுதான் முழுமையான தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வது. முதல் தீர்மானம், தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை தேசிய தலைவர் என்ற பெயரில் திரைப்படமாக வெளியிட்டதற்கு அனைத்து கலைத்துறை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கப்படுகிறது. இந்த எஸ்சி எஸ்டி சட்டத்தில் 2018இல் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோயல் அளித்தவருடைய தீர்ப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த கூட்டம் தீர்மானம் இரண்டாம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதே போல எஸ்சி சட்டத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டால் பிசி எம்பிசி டிஎன்சி இருக்கக்கூடிய அத்தனை சமூக அமைப்பின் சார்பாக உடனடியாக காவல் நிலையத்தை சென்று சட்டபூர்வமான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதே போல எஸ்சிஏ சட்டத்தில் பிசி எம்பிசி டிஎன்டி மக்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை மக்கள் பிரதிநிதி மூலமாக அனைத்து சமூக உறவுகளுக்கும் கொண்டு செல்வதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஐந்தாவது தீர்மானமாக இந்த கூட்டத்தின் வாயிலாக வெகு விரைவில் கோயில்பட்டியில் வந்து அனைத்து சமூகம் சார்பாக எஸ்சி எஸ்டி சட்டத்திற்கு எதிராக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நன்றி.